பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் மட்டக்களப்பிலுள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து சென்ற சிஐடியினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் நேற்று வெள்ளிக்கிழமை முற்றுகையிட்டு இரவு பதினொன்று மணி வரை தேடுதலை மேற்கொண்டுள்ளனர். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ளார்.
Zuzi the clothing store முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இச்சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் எட்டாம் திகதி மட்டக்களப்பில் உள்ள அவரது காரியாலயத்தில் வைத்து கொழும்பு குற்ற விசாரணை பிரிவினர் கைது செய்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் மூன்று மாத காலம் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் மட்டக்களப்பு முதலாவது வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை காரியாலயத்தை கொழும்பில் இருந்து சென்ற விசேட அதிரடி படையினர் மற்றும் சிஐடியினர் நேற்று வெள்ளிக்கிழமை பகல் பதினொன்று மணிக்கு முற்றுகையிட்டு சோதனை நடத்தினர். விசேட அதிரடி படையினர் மற்றும் சிஐடியினர் காரியாலயத்தின் நிலத்தை உடைத்து பல மணி நேர சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நிலையில் அங்கிருந்து மூன்று கையடக்க தொலைபேசிகள், ஒரு சாரதி அனுமதி பத்திரம், ஒரு கடவுச்சீட்டு, ஒரு ஐபேட், கைத்துப்பாக்கி உறை, ஒன்பது மில்லி மீட்டர் ரக துப்பாக்கி தோட்டாக்கள் ஆறு, ரிப்பீட்டர் துப்பாக்கியின் ஐந்து வெற்று தோட்டாக்கள் ஆகியவற்றை மீட்டுள்ளனர். இந்த சோதனை நடவடிக்கையானது பகல் பதினொன்று மணி முதல் இரவு பதினொன்று மணி வரையும் நீடித்தமை குறிப்பிடத்தக்கது.